அதியமான் என்பவர் தனது 6 வீடுகளை அவற்றின் வசதிக்கு ஏற்ப வெவ்வேறு தொகைக்கு வாடகைக்கு கொடுத்திருந்தார். அவர் ஒவ்வொரு வருடமும் அதிகப்படுத்தி வசூலித்த வாடகையின் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவது வருடம் முதல் வீட்டுக்கு 7000 ரூபாய் வாங்குறாரு. அதே இரண்டாவது வருடம் 1000 ரூபாய் கூட்டி 8000 ரூபாய் வாங்குறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் வெவ்வேறு வாடகை தொகைகள் வெவ்வேறு முறையில அதிகரிச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் வாங்கப்படுது. மூன்றாவது வருட வாடகைகள் முறையே 8000, 7000, 10,000, 10,500, 13,000, 15,500 என மாற்றியமைக்கப்படுகிறது. மேலும் மேற்கண்ட அட்டவணையைப் போலவே நான்காவது வருட வாடகை அதிகரித்தால் அதன் வரிசை யாது? இப்போ மூன்றாவது வருட வாடகையை மாற்றியமைத்த தொகைகளை நம்ம எழுதிக்கலாம். இப்போ முதல் அட்டவணையில பாருங்க, 500 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. அப்ப நான்காவது வருடம் 8000ல இருந்து 8500 வரணும். இரண்டாவது வீட்டுக்கு 1000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. அப்ப 7000ல இருந்து 8000 வரணும். மூன்றாவது வீட்டுக்கு 1000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. அப்ப இங்க 10,000த்துல இருந்து 11,000 மாறும். நான்காவது வீட்டுக்கு 1000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. அப்ப 10,500ல இருந்து 11,500 இங்க மாறும். அடுத்ததா 1000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. அப்ப 13,000த்துல இருந்து 14,000 மாறும். அடுத்ததா 1000 ரூபாய் தான் அதிகரிச்சிருக்கு. அப்ப 15,500ல இருந்து 16,500 மாறும். அப்ப நான்காவது வருட வாடகை 8500, 8000, 11,000, 11,500, 14,000, 16,500. இது ஆப்ஷன் டியில் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.